Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி என்னிடத்தில் இருந்து கிடைக்கப் போகிறது தங்கமே. உண்மையோடும் உயர்வான குறிக்கோளோடும் ஊக்கத்தோடு செயலாற்றும் என் பிள்ளையான உனக்கு நன்மைகளும் அதிசயங்களும் நடக்கப் போகிறது. மிகப்பெரிய உதவி என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் நம்பிக்கை வீண் போகவில்லை, உன் பொறுமை வீண் போகவில்லை. அனைத்தும் பல மடங்கு நன்மைகளோடு இன்று உனக்கு மிகப்பெரிய உதவி என்னிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது. அது உன் வாழ்க்கைக்கு அற்புதமாக மாறப்போகிறது. இனிமேல் என் பிள்ளையான நீ இயலாது முடியாது என்று சொல்லக்கூடாது. இனி உன் அகராதியிலேயே இருக்கக்கூடாது. அனைத்தையும் உன் சாயி சாத்தியமாக்கப் போகிறேன், நடத்தி காட்டப் போகிறேன். எல்லா விதமான நன்மைகளும் உன்னை சூழும்படி செய்யப் போகிறேன். உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். என்னை நம்பி காத்திருக்கும் என் பிள்ளை நீ. அற்புதத்தை, மிகப்பெரிய உதவியை சிறிது நேரத்தில் உனக்கு நான் நடத்தி விடுவேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உன் மனமானது மிகவும் சந்தோஷப்படப் போகிறது. என் உதவி கிடைத்து விட்டது என்று மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வாய். என் சாய் இருக்கிறார், உரிய நேரத்தில் என் சாயி வந்துவிட்டார் என்று எல்லோரிடத்திலும் பெருமிதமாக சொல்லப் போகிறாய், பெருமையோடு சொல்லப் போகிறாய். உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் உன்னை தேடி வரப்போகிறது. அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. அதீத சக்தியை உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் பணப்பிரச்சனைகளையும் உன் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கண்டு வருத்தப்படாதே. அனைத்திற்கும் தீர்வானது இந்த சாயினால் வழங்கப்பட்டு விட்டது. தீர்வுகள் உன் கையில் கிடைக்கப் போகும் நேரம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வாழப்போகிறாய். இன்னும் சிறிது நேரத்தில் என் சாயியிடமிருந்து மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கான நேரம் கூடி வந்து விட்டது. உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. அதனால் உன் நீண்ட நாள் துயரம் ஒன்று உன்னை விட்டு விலகப் போகிறது, தீரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விட்டுள்ளேன். தைரியமாக இரு. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு தரப்போகிறேன். அதை மட்டும் நழுவ விட்டு விடாதே. உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன்.
உனக்கு நல்லது ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அந்த மகிழ்வான செய்தியை கேட்ட பிறகு நிச்சயமாக நீ கவலைகளை மறந்து நிம்மதி அடைவாய், பெருமூச்சு விடுவாய். ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டதாக நினைப்பாய். உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு நான் என்றும் இருப்பேன். அதனால் தான் உன் கவலைகளுக்கு மருந்தாக என்னுடைய மிகப்பெரிய உதவி இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒரு சில அற்புதங்களால் உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன்னை எப்படியெல்லாம் பார்த்தார்கள், ஆனால் இப்போது உன் அபரிதமான வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படப் போகிறார்கள். எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டது கிடைக்கப் போகிறது, கிடைத்தது நிலைக்கப் போகிறது. வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். நேரம் வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக ஆகலாம் தானே. இதோ அதற்கான நேரம். என்னுடைய மிகப்பெரிய உதவியால் உன் மனமானது கோபுர கலசத்தில் இருப்பது போல் ஆனந்தமாக இருக்கப் போகிறது. நிச்சயமாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் எல்லா வளங்களும் கிடைக்கும். இந்த பிரச்சனையால் தான் நோய் கூட உன்னை அண்டி விட்டது. நோய்கள் உன்னை விட்டு விலகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். முள்மேல் நடந்த நீ இனி மலர் போல் வாழப்போகிறாய். அப்புறம் என்ன? உன் வாழ்க்கை சோர்ந்து போயிருந்தது என்று நினைத்தாய். அந்த சோர்வெல்லாம் நீங்கி மனதில் பூத்து குலுங்கும் மனதோடு வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். மொத்தத்தில் என் பிள்ளையின் காட்டில் மழைதான். வறண்டு போன உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாகப் போகுது என்பதை மட்டும் பார். எப்படியெல்லாம் உன்னை சொன்னார்கள், உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினார்கள். அது துச்சமாக உன்னை விட்டு விலகப் போகிறது. உனக்கான நேரத்தை படைத்தவன் இந்த சாயிதான். அதை நல்லதாக மாற்றி அமைத்து விட்டேன், வெற்றியாக மாற்றி அமைத்து விட்டேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும்.
நீதான் இரவில் சந்திரனாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அமைக்க வேண்டும். இப்போது உன் மனதில் இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமோ என்று யோசிக்காதே, நிச்சயம் நிலைத்திருக்கும். இன் இனி உன் அபரீத வளர்ச்சி, அதீத வளர்ச்சி, அமோக வளர்ச்சி யாராலும் தடுக்க முடியாது. எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல், சந்தோஷமாகச் சொல், கைதட்டி சொல். உன் மனக்கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். உன் கனவுகள் ஆசையும் நிறைவேறும். உன்னால் எதையும் சாதிக்க முடியும். நிச்சயமாக யாராவது ஒருவர் என் ரூபத்தில் வந்து உதவி செய்யப் போகிறார். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அற்புதங்களை காட்டப் போகிறேன். இப்போது உன் வாழ்க்கையின் மீதான ஆர்வம் உனக்கு மிகுதியாக இருக்கும். முன்னேற்றம் இல்லாமல் மந்தமாக இருந்த நிலை இப்போது அதீதமாக வளரப்போகிறது. முன்னேற்றம் மட்டும்தான் இனி உன் வாழ்க்கையில். நீ ஈடுபட்ட செயல்கள் நிதானமான கண்ணோட்டம் இனி உன்னிடத்தில் அதிகரிக்கும். உன் இனிமையான பேச்சும் நிதானமான கண்ணோட்டமும் மற்றவர்களை வசப்படுத்த உள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும் என நினைக்கிறாய், தப்பே இல்லை. நீ எதிர்பார்க்காத மிகப்பெரிய உதவியை பெறப்போகிறாய். கிடைக்கப் போவதை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. உன் முயற்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உன் ஆரோக்கிய குறைபாடுகளை தீர்த்து வைப்பேன். உன் உடல் உறுப்புகளை என் பிள்ளைகளுக்காக தெம்பாக்குவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.